NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது 2025 கார்த்திகை மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 1.5-2 மாதம்தான். இந்த 2025 கார்த்திகை மாதம் 12 ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது 12 ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் 2025 கார்த்திகை மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதம் முழுக்கவே சுக்கிரன் வந்து ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஏழாம் இடம் வலிமையாகவே இருக்கிறது. மாதத்தினுடைய நடுப்பகுதியில் மறுபடியும் ரெண்டாம் இடத்திற்கு குரு வந்துடுறார். பணம் சம்பாதிக்கக்கூடிய மாதம், வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம், கௌரவம் கிடைக்கக்கூடிய மாதம். லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கெல்லாம் புது லவ், அல்லது இது வரைக்கும் லவ்வே பண்ணாதவர்கள், காதல் என்றால் என்னவென்றே அறியாதவர்களுக்கு நல்ல காதல் உருவாகக்கூடிய அமைப்பு. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த கார்த்திகை மாதத்திலே யார் கணவன் யார் மனைவி என்பது உறவுகள் மூலமாக தீர்மானிக்கப்படக்கூடிய அமைப்பு. நட்புகள் காதலாக மாறக்கூடிய அமைப்புன்னு நல்லாவே ஏழாம் பாவகத்துடைய அமைப்புகள் எல்லாமே நல்லா செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா ஏழாம் பாவகத்திலிருந்து சுக்கிரன் வந்து ராசியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உன்னதமான மாதம். ராசிநாதன் ராசியை பார்க்கிறார். நண்பர்கள் சில பேர் விளையாட்டு போல் சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பித்து அதை சக்ஸஸ் பண்ணக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. தசாபுக்தி அமைப்புகள் நல்லபடியாக கை கொடுக்குமாயின் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருமே இப்போ நூற்று கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கு ஆயிரக்கணக்கிலையும், ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கு 10,000 லட்சம் என்கின்ற அமைப்பு, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு கோடிகள் வரக்கூடிய அமைப்புன்னு உண்மையிலேயே நல்ல விதமான நல்ல மாற்றங்கள் இப்போது கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே இருக்குதுங்க. பெரியவங்களுக்கு சின்னவங்க மேலேருந்து வந்து அதிருப்திகள் விலகும். திருமணங்கள் நிச்சயமாகும். முதல் திருமணம் தோல்வியுற்று இரண்டாவது திருமணத்தை பற்றி எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது நிலைத்த நல்ல திருமண வாழ்க்கை இருக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போதைக்கு உண்டுங்க. பெரிய அளவில் கஷ்ட நஷ்டங்கள் இருக்காது. இதை செய்ய முடியாது அதை செய்ய முடியாதுன்னு தோல்வி மனப்பான்மையில் இருந்தீங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வெற்றி மனப்பான்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் வந்து 8ஆம் இடத்திற்கு மாறுகிறார். 7ல் இருக்கிற வரைக்கும் செவ்வாய் வந்து கணவன் மனைவி உறவுலாம் நல்லாயிருக்கும். மாதத்தின் மூன்றாவது மாதம் கடைசி பகுதியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவன் 8ஆம் இடத்திற்கு மாறுவார். இந்த 8ஆம் இடத்திற்கு மாறக்கூடியதுனால கொஞ்சம் பேச்சு வார்த்தைகளில் கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் ரிஷபராசிக்காரர்களுடைய வாயில் வரும்.
ஏதாவது ஒரு நிலையில் யாரையாவது திட்டிடுறது, மனசில் ஒன்றும் வச்சுக்க மாட்டீங்க, டக்குன்னு வாயில் எதனா வந்துடும், போயா வேலையை பார்த்துட்டு அப்படி இப்படின்ற மாதிரியாக பிறர் மனம் கஷ்டப்படும்படியான சில வார்த்தைகளை சொல்லிவிட்டு அதன் மூலமாக கொஞ்சம் வருத்தங்கள் வரக்கூடிய அமைப்பு இருப்பதால் அதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை காட்ட வேண்டிய அமைப்புகள் இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. வேறு எந்த விதத்திலையும் பொருளாதார சூழ்நிலைகள் நல்லாயிருக்கும், வேலை நல்லாயிருக்கும், தொழில் நல்லாயிருக்கும். வியாபார பெருமக்களுக்கு புதிய மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக அமைந்திருக்கின்றன. எதிலும் ஒரு நிம்மதி இருக்கும். குடும்ப சூழ்நிலைகளும் அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு நல்லவைகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். தூர இடத்தில் இருப்பவரிடமிருந்து நல்ல தகவல்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. சட்டப்பூர்வமான விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக இருக்கிறது. எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அமைப்பு கார்த்திகை மாதத்தை இளைய பருவத்தினர் எல்லோருக்குமே இருக்கக்கூடிய சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்குங்க. கார்த்திகை மாதம் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.